Bavi Integrated Farm அனைவரும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு அருகாமையில் நசியனூர்கிட்ட நம்ம வேலு அண்ணாவோட ஃபார்ம் பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 10 to 15 குட்டி வந்து மேல் குட்டி இருக்குது. இது அனைத்துமே வந்து சேல்ஸுக்கு தாங்க. இது தவிர பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாவோட ஃபார்மில் வந்து நாட்டுக்கோழி வந்து தரமாக பண்ணி தராங்க. மேய்ச்சல் முறையில் வந்து வளர்த்து தராங்க. இது அனைத்துமே பார்த்திங்கன்னா மீட்டுக்கும் தராங்க, லைவாகவும் தராங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அனைத்து குட்டிகளையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 32 கிலோ சைஸ்க்குள்ளே இருக்கிறதுங்க. இன்னும் பல்லு போடாதது. பார்த்திங்கன்னா மீட்டுக்கு நல்லா தகுந்ததாக இருக்குங்க. நல்லா இளங்குட்டிங்கிறனால கறி நல்லாயிருக்கும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக வந்து நம்ம வேலு அண்ணாவை கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற இந்த குட்டிகள் வேணால் வாங்கிக்கலாங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா நான் டிஸ்பிளேல போட்டிருக்கேன். மேலும் ஏதாவது தகவல் வேணால் நம்ம வேலு அண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.